திருமலை கோவில் முருகனுக்கு திருவிளஞ்சி குமரனுக்கு தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே.
அரோகரா. அரோகரா. யா தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே தந்தின தானானே தானாதீன தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே தந்தின தன்னானே தானாதீன தந்தின தன்னானே.
தந்தின தானானே தானாதீன தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
நம்பிராசன் மகளா வள்ளி அந்த நாயகியின் மேலே, நம்பிராசன் மகளா வள்ளி அந்த நாயகியின் மேலே பார்வதி பாலகனா சுப்பிரமணியர் பல நாளை ஆசைப்பட்டார்.
தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
தூங்கி எழுந்திருச்சு வள்ளி அந்த தோழியர் பெண்களோட, தூங்கி எழுந்திருச்சு வள்ளி அந்த தோழியர் பெண்களோட அங்க குளிக்க போகையிலே சுப்பிரமணியர் கூட துயர்ந்தாரோ.
ஏ தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
அவ வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு மொழுகையிலே, வெள்ளிக்கிழமையிலே வள்ளியம்மா வீடு மொழுகையிலே வேங்க மரமாகி முருகரும் ஓங்கிய நின்றாரா.
தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
ஹலோ ஹலோ. அவ செவ்வாய்க்கிழமையில வள்ளியம்மா தின்ன மொழுகையிலே, செவ்வாய்க்கிழமையில வள்ளியவ தின்ன மொழுகையிலே சேவல் வடிவம் கொண்டு முருகனும் பார்த்து மகிழ்ந்தாரையா.
அரோகரா. ஐயா தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
அரோகரா. தூங்கி எழுந்திருச்சு வள்ளி அந்த தோழியர் பெண்களோட, தூங்கி எழுந்திருச்சு வள்ளி அந்த தோழியர் பெண்களோட அங்க குளிக்க போகையிலே முருகனும் கூட துயர்ந்தாரா.
ஏ தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
அரோகரா வேல் வேல். அவ கண்ணுக்கு மை போட்டு வள்ளியம்மா கண்ணாடி வாக்கையிலே, கண்ணுக்கு மை போட்டு வள்ளியம்மா கண்ணாடி வாக்கையிலே கட்டெரும்பு போல முருகனும் கண்ணத்தை கிள்ளினார. லைட்டா அதுக்கு சவுண்ட் வேணும்.
ஏ தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
அவ அரும்பு மோதிரமா வள்ளிக்கு அரும்பு மோதிரமா அவளுக்கு ஆனந்த கை வீச்சா. அரும்பு மோதிரமா அவளுக்கு ஆனந்த கை வீச்சா. திரும்பிய ஆசை கொண்டு சுப்பிரமணியர் வெகு நாளா காத்திருந்த அரோகரா.
ஐயா தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
கண்ணன் திருமாலாம் பிரம்மதேவன் கங்கையுமாயவனா, கண்ணன் திருமாலாம் பிரம்மதேவன் கங்கையுமாயவனா, அண்ணன் கணபதியா நாரதரும் ஆசீர் வழங்கிடவே.
ஏ தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
அரோகரா. சீவி தாளம் முடிச்சு வள்ளியம்மா சிங்காரம் பண்ணையிலே, சீவி தாளம் முடிச்சு வள்ளியம்மா சிங்காரம் பண்ணையிலே சேவல் வடிவம் கொண்டு சுப்பிரமணியர் பார்த்து மகிழ்ந்தாரையா.
ஐயா தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
அரோகரா. அவ பழுக்க பாறையில வள்ளியம்மா மஞ்சள் ஓரசையிலே, பழுக்க பாறையிலே வள்ளியம்மா மஞ்சள் ஓரசையிலே அந்த பாறை மரவில் நின்னு சுப்பிரமணியர் பார்த்து மகிழ்ந்தாரோ.
ஐயா தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
முருகா. காலை பொழுதினிலே வள்ளியவ வாச தோழிக்கையிலே, காலை பொழுதினிலே வள்ளியவ வாச தோழிக்கையிலே கட்டெரும்பு போல முருகனும் கண்ணத்தை கிள்ளினாரா.
ஐயா தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
அவ தேனும் தேனமாவையும் வள்ளியம்மா திரட்டியதான் இடிச்சு. தேனும் தேனமாவையும் வள்ளியம்மா திரட்டியதான் இடிச்சு. தேக்கலை கொண்டல்லவோ உங்களுக்கு திரட்டிய கை கொடுத்தா.
ஏ தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
அங்க பங்குனி மாசத்தில முருகனுக்கு பவளக்கல் தேரோட்டம். பங்குனி மாசத்தில முருகனுக்கு பவளக்கல் தேரோட்டம். அந்த பாங்கான பட்டுடுத்தி வள்ளியம்மா தேர்ப்பாக்க வாராளம்மா.
யமதந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
அவளுக்கு சித்திர மாசத்தில முருகனுக்கு சிவப்புக்கள் தேரோட்டம்.
ஆமோய்.
சித்திர மாசத்தில முருகனுக்கு சிவப்புக்கள் தேரோட்டம். அங்க சிங்கார பட்டுடுத்தி வள்ளியம்மா தேர்ப்பாக்க வாராளம்மா.
யம தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
ஏன் வைகாசி மாசத்தில முருகனுக்கு வைரக்கல் தேரோட்டம். அந்த வைகாசி மாசத்தில விசாகத்தில் வைரக்கல்
அரோகரா.
வங்காள பட்டு உடுத்தி வள்ளியம்மா தேர்ப்பாக்க வாராளம்மா.
ஏ தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
30 முக்கோடி தேவர்களும் முக்கண்ணன் ஈஸ்வரரும்.
ஆமோய்.
30 முக்கோடி தேவர்களும் முக்கண்ணன் ஈஸ்வரரும் சப்தரிசி கூடி மலர் தூவி சங்கு முழங்கிடவே.
ஈஸ்வரரோ. ஏ தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
லைட்டா சவுண்டு தவுளுக்கு லைட்டா கூட்டுங்க. ஏன் வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா. வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா நான் சொல்லி முடிக்கின்றேன். எல்லோருக்கும் நல்ல சுகம் தரணும்.
ஏ தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
அரோகரா. நாங்க கோவில் தலங்கள் எல்லாம் நாமும் ஒரு புண்ணிய தீர்த்தமாடி.
மாடியா.
கோவில் தலங்கள் எல்லாம் நாமும் ஒரு புண்ணிய தீர்த்தமாடி. சரவண பகவானே வேல்முருகன் சொல்லி வரம் கொடுப்பான்.
ஏ தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே தந்தின தானானே தானாதீத தந்தின தானானே.
ஒரு தந்தின தன்னானே தானாதின தனனை தன்னானே.
போடு தந்தின தன்னானே தானாதீத தந்தின தன்னானே.
ஏ வள்ளி அம்மா வாழ்க, முருகவாடி வேலனி வாழ்க.
வள்ளி அம்மா வாழ்க, முருகவாடி வேலனி வாழ்க, அந்த புள்ளி மயில் வாழ்க, பெருமாள் புண்ணியரும் வாழ்க.
ஏ தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே.
அந்த காவியா வாட முருகானியும் கண்குளிர ஆட, அந்த காவியா வாட முருகானியும் கண்குளிர ஆட, அந்த வள்ளி தெய்வானையுடன் முருகவாடி வேலனி வாழ்க, அந்த வள்ளி தெய்வானையுடன் முருகவாடி வேலனி வாழ்க.
ஆமோ ஓட தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தானானே தானாதித தந்தின தானானே தந்தின தன்னானே தானாதித தந்தின தன்னானே.
அரோகரா ஆடே. வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருமலை கோவில் முருகனுக்கு, என் திருவிளஞ்சி குமரனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
படு ஆலேலம் கும்மி ஆலேலம் யம்மா ஆலேலம் கும்மி ஆலேலம்
ஆளேலங்குமி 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 ஆளேலோ
யம்மா ஆலேலம் கும்மி ஆலேலம்
ஆளேலங்குமி ஆளேலோ.
ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம் கும்மி ஆலேலம்.
தன்னநாதின தன்னானே தனதான தன்னானே
தனதான நன்னாதிதம் தன்னானே.
யம தன்னநாதின தன்னானே தனதான நன்னாதின தன்னானே.
வாருங்கம்மா பெண்ணை கூடுங்கம்மா நல்லா வர்ணிச்சு கும்மி அடிங்களம்மா.
வர்ணிச்சு கும்மி அடிங்களம்மா.
ஏன் வட்ட வட்ட சிறு ஒட்டலில நல்ல வாலிப பெண்டுகள் கும்மி வாட,
அவளுக்கு வாலிப பெண்களாம் கும்மி வாட,
ஏன் வாலிப பெண்களாம் கும்மி வாட.
இவளுக்கு வாலிப பெண்களாம் கும்மி வாட.
அவ தட்டு மாறி காலம் தீப்பாச்சி மாறிக்கு தங்க சர பொலி கொத்தோட.
ஏமா கண்ணியர் எல்லோரும் வாருங்கம்மா, நீங்க காலையில கச்சத்தை கட்டுங்கம்மா.
சவுளுக்கு சவுண்ட் இல்ல. நீங்க காலையில கச்சத்தை கட்டுங்கம்மா,
ஏ காலையில கச்சத்தை கட்டுங்கம்மா.
எம்மா காலையில கச்சத்தை கட்டுங்கம்மா.
கன்னி பொண்ணா வந்த தீப்பாச்சி மாரிக்கு கல்யாண கும்மி அடிங்களம்மா.
என் மங்கையர் எல்லாரும் வாருங்கம்மா, நீங்க மாணிக்க கங்கை நீராடுங்கம்மா.
நீங்க மாணிக்க கங்கை நீர் ஆடுங்கம்மா.
எம்மா மாணிக்க கங்கை நீராடுங்கம்மா.
நீங்க மாணிக்க கங்கை நீர் ஆடுங்கம்மா.
என் மாயன் தங்கையானா அரச நங்கைக்கு தான் போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ.
ஏமாவே அப்பா மரத்தையும் தூரங்கடி, நீங்க வெத்தலை கட்ட மரத்துங்கடியா.
எம்மா வெத்தலை கெட்ட பாரத்துங்கடி,
நீங்க வெத்தலை கட்ட மரத்துங்கடியா.
எம்மா வெத்தலை கெட்ட பாரத்துங்கம்மா.
ஏமா விளையாடி வாராள தீப்பாச்சி மாரிக்கு எல்லோரும் கோலவ போடுங்கம்மா.
அவ மாமரத்தவே தோறுங்கம்மா, நல்ல மல்லிய போவ பாரத்துங்கம்மா.
நீங்க மல்லிகை பூவ வரத்துங்கம்மா.
ஏன் மல்லிய போவ பாரத்துங்கம்மா.
அவ மல்லிகை பூவ வரத்துங்கம்மா.
என் மாயந்தங்கையான முப்பிடாதிக்கு மகிழ்ந்த கும்மி அடிங்களம்மா.
அவ எந்த தெருவழி வாராளோ, அவ யாரை கண் கொண்டு பாப்பாளோ,
அவ எங்களை கண் கொண்டு வாக்காளோ,
அவ எங்களை கண் கொண்டு பாப்பாளோ.
அவ நம்மள கண் கொண்டு வாக்காளோ.
ஏழக்க இறங்கிட்ட தீப்பாச்சி மாரிக்கு எல்லோரும் கும்மிய பாடுங்கம்மா.
ஏன் வெத்தலை பெட்டி மாடி மேல அம்மா, வேப்பல கும்பந்தாள மேல,
அவளுக்கு வேப்பழகும் பந்தாளம் மேல,
வேப்பல கும்பந்தாள மேல
அவளுக்கு வேப்பழகும் பந்தாளம் மேல.
விளையாடி வாராள முப்போடாதிக்கு விரும்பி கோலவ ஓடுங்கம்மா.
ஏமா மஞ்சன பெட்டி மாடி மேல தாயம்மா இலகும் பந்தாளம் மேல,
அம்மா மாவள கும்பந்தாள மேல,
ஏமா மாவிலகும் பந்தாளை மேல.
இவளுக்கு மாவள கும்பந்தாள மேல.
ஏமா மாய காரியா தீப்பாச்சி மாரிக்கு எல்லோரும் கும்மி அடிங்களம்மா.
என் அம்மன் வருவத பாருங்கம்மா, அவ ஆடி வருவத கேளுங்கம்மா.
அவ ஆடி வருவத கேளுங்கம்மா.
அவ ஆடி வருவத கேளுங்கம்மா.
அவ ஆடி வருவத கேளுங்கம்மா.
ஆடி வருவாள தீப்பாச்சி மாரிக்கு ஆனந்த கோலவ ஓடுங்கம்மா.
எம்மா அம்மன் இருப்பது அறையில, அவ அழகு இருப்பது கொழுதில.
அவ அழகு இருப்பது கொழுவில.
ஏ கொழுவி இருக்கிற தீப்பாச்சி மாரிய கும்பிட்டு கொலவ போடுங்கம்மா.
கொட்டாம்பட்டியில மாவிடிச்சோம் நாங்க, கோவை இலையால மூடி வச்சோம்.
நாங்க கோவை இலையால மூடி வச்சோம்.
நாங்க கோவை இலையால மூடி வச்சோம்.
நாங்க கோவை இலையால மூடி வச்சோம்.
ஏன் கோவக்காரியா வடக்குத்தி அம்மாக்கு கொண்டு எங்கேயுமே தந்திடுவாடு.
ஓலை கொட்டானில மாவெடிச்சோம். இங்க ஓடும் பிள்ளைகளை முன்ன விட்டோம்.
நாங்க ஓடும் பிள்ளையத்தான் முன்ன விட்டோம்.
இங்க ஓடும் பிள்ளைகளை முன்ன விட்டோம்.
ஓடும் பிள்ளையத்தான் முன்ன விட்டோம்.
ஓடி வருவாள தீப்பாச்சி மாருக்கு எல்லோரும் கும்மி அடிங்களமா.
தட்டு கொட்டானில மாவிடிச்சோம் நாங்க, தாமரை இலையால மூடி வச்சோம்.
நாங்க தாமரலையால மூடி வச்சோம்.
நாங்க தாமரை இலையால மூடி வச்சோம்.
நாங்க தாமரலையால மூடி வச்சோம்.
வட்ட பொட்டுக்காரி மாரியம்மாளுக்கு வழியா கொடுத்திடுவோம்.
வட்ட கொட்டானில மாவிடிச்சு அத வாழ இலையால மூடி வச்சு.
எம்மா வாழை இலையால மூடி வச்சு
அவ வயசு பண்ணா வந்த வடிவழகைக்கு வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
கத்தரி ஊத்தத பாருங்கம்மா, அது கலந்து ஊத்தத கேளுங்கம்மா.
அவளுக்கு கலந்து பூத்ததை கேளுங்கம்மா.
கத்தரி கலந்து ஊத்தத கேளுங்கம்மா.
கத்தரி கலந்து பூத்ததை கேளுங்கம்மா.
கத்தரிக்கு கீழே தீப்பாச்சி மாரிக்கு கண்ணு போருவத்த பாருங்கம்மா.
ஏமா சொர வடந்தத பாருங்கம்மா. சொர சுத்தி வடந்ததை கேளுங்கம்மா.
சூற சுத்தி படந்தத கேளுங்கம்மா.
சொர சுத்தி வடந்ததை கேளுங்கம்மா.
சூற சுத்தி படந்தத கேளுங்கம்மா.
ஏமா சொரைக்கு கீழே காளியம்மாளுக்கு சூது விலையத்தை பாருங்கம்மா.
அவ பாவ படந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி படந்தத கேளுங்கம்மா,
பாவ பத்தி வடந்ததை கேளுங்கம்மா.
பாவ பத்தி படந்தத கேளுங்கம்மா.
பாவ பத்தி வடந்ததை கேளுங்கம்மா.
பாவைக்கு கீழே எசக்கி அம்மாளுக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
எம்மா குறிஞ்சி புத்தத பாருங்கம்மா, அது குறுக்க புத்ததை கேளுங்கம்மா.
அது குறுக்க பூத்தத கேளுங்கம்மா,
குறிஞ்சி குறுக்க புத்ததை கேளுங்கம்மா.
அது குறுக்க பூத்தத கேளுங்கம்மா.
குறிஞ்சி தடம் போல காளியம்மாளுக்கு வலது கொண்டைய பாருங்கம்மா.
அவ நெறிஞ்சு பூத்தத பாருங்கம்மா, அது நெருக்க பூத்தத கேளுங்கம்மா.
அது நெருக்க புத்ததை கேளுங்கம்மா.
நெறிஞ்சு நெருக்க பூத்தத கேளுங்கம்மா.
நெருஞ்சு நெருக்க புத்ததை கேளுங்கம்மா.
நெறிஞ்சி பூ போல வேச்சி அம்மாளுக்கு நெத்தி போடுவத்த பாருங்கம்மா.
எம்ம காசு வெறுத்தவ மாரியம்மா, அவ பணம் வெறுத்தவ காளியம்மா.
அவ வனம் பெருத்தவ காளியம்மா,
அவ பணம் வெறுத்தவ காளியம்மா.
அவ வனம் பெருத்தவ காளியம்மா.
சொல்லு பொறுக்காத தீப்பாச்சி மாரிக்கு எல்லோரும் கோலவ போடுங்கம்மா.
அவன் அந்த வனத்தில நாலு கிளி அம்மா, நாலாறு மாசமா மேஞ்ச கிளி,
அதனால 6 மாதமா மேஞ்சகிளி,
நாலாறு மாசமா மேஞ்ச கிளி.
அதனால 6 மாதமா மேஞ்சகிளி.
கொண்ட வெறுத்தவ தீப்பாச்சி மாரிக்கு கோதி முடிக்குமா ரெண்டு கிளி.
ஆளேலங்குமி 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 ஆளேலோ.
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஆளேலங்குமி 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 ஆளேலோ.
என் அம்மா பிறந்தது அயோத்தி, அவ சாட பிறந்தது சதுரகிரி,
அவ சடை வீரந்ததா சதுரகிரி,
அவ சாட பிறந்தது சதுரகிரி.
அவ சடை வீரந்ததா சதுரகிரி.
வேம்பு பிறந்தது மேலகிரி, அவ விளையாட வந்தது பிரானூரு.
அவ மாறி வீரந்தது மானாடா, மாறி மக்கள் வீரந்ததா தென்னாடா.
மாரி மக்க பிறந்தது தென்னாடு.
அந்த தென்னாடு காக்கிற மாரியம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
இந்த குத்தால மலை சாரலில தெளுவான கொப்ப கோலம் மதியில,
அந்த வானத்தப்ப கோலம் மதியில,
கொழுவானதப்ப கோலம் மதியில.
அந்த வானத்தப்ப கோலம் மதியில.
கோழு வேறு காலம் தீப்பாச்சி மாறிய கொண்டாடி கும்மி அடிங்களம்மா.
ஆளேலங்குமி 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 ஆளேலோ.
ஆளேலம் கும்மி ஆளேலோ.
ஆளேலங்குமி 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 ஆளேலோ.
நந்தவனத்தில ஒட்டு கட்டி அவன் நடுவனத்தில சிக்கெடுத்து,
அவன் நடுவனத்தில சிக்கெடுத்தே,
நந்தவனத்தில தீத்தமாடி அவன் நடுக்கிணத்தில சிக்கெடுத்து,
அவன் அடுக்கணத்தில சிக்கெடுத்தே.
சிக்கெடுத்து வர தீப்பாச்சி மாரிக்கு சேர்ந்து கும்மி அடிங்களம்மா.
அவ சின்ன கணத்தில தீர்த்தமாடி அவ சிங்கார பட்டத்தோ வச்சு கட்டி,
அவ சிங்காரப்பட்ட தோவச்சு கட்டி,
அவ சிங்கார பட்டத்தோ வச்சு கட்டி.
மாறி சிங்காரப்பட்ட தோவச்சு கட்டி.
இங்க வந்து இருக்கால தீப்பாச்சி மாரிக்கு வளையல் கொடுங்க கும்மையடி.
ஏன் பூத்தத பாருங்கம்மா, அது முகர்ந்து பூத்தத கேளுங்கம்மா.
முல்லை முகந்து பூத்ததை கேளுங்கம்மா.
முல்ல முகர்ந்து பூத்தத கேளுங்கம்மா.
முல்லை முகர்ந்து பூத்ததை கேளுங்கம்மா.
முல்லைக்கு கீழே முத்து மாரிக்கு மூக்குத்தி மின்னல பாருங்கம்மா.
மட்ட மரத்தில தொட்டில் கட்டி சிறு வாழகன போட்டு தாளாட்டி.
நல்ல பாலகன போட்டு தாளாட்டி.
அவ வாழகன போட்டு தாளாட்டி.
பாலகன போட்டு தாளாட்டி.
எம்மா பட்ட மரமெல்லாம் பால் வடியும்னு பகிர்ந்து கும்மி அடிங்களம்மா.
அவ கதம்பம் பூத்தத பாருங்கம்மா, அது கட்டியா பூத்தத கேளுங்கம்மா.
கதம்ப கட்டியா பூத்ததை கேளுங்கம்மா.
கதம்பம் கட்டியா பூத்தத கேளுங்கம்மா.
கதம்ப கட்டியா பூத்ததை கேளுங்கம்மா.
கதம்ப பூ போல தீப்பாச்சி மாரிக்கு காசு விளையாட்ட பாருங்கம்மா.
எவன் நெறிஞ்சு பூத்தத பாருங்கம்மா. அவளுக்கு நெருக்க பூத்ததை கேளுங்கம்மா.
அம்மா நெருக்கா பூத்தத கேளுங்கம்மா.
ஏன் நெறிஞ்சு தடம் போல காளியம்மாளுக்கு நெத்தி புருவத்தை பாருங்கம்மா.
வண்ண கொட்டானில ரெண்டெடுத்து நாங்க வளரும் பிள்ளைய முத்தெடுத்து.
நாங்க வளரும் பிள்ளைகள் முத்தெடுத்து.
பிள்ளை
கொலவக்காரிக்கு கொலவ போ கும்மியடி.
ஏனத்தி இலையுமே ஒட்டு வச்சு அவன் நிலவு பெறையும்
அவன் நிலவு
நிலவும்
கட்டியா
ஆடி வாரவாள தீப்பாச்சி மாரிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
எம்ம பாண்டிய நாட்டையும் ஆண்டவளா, அந்த பாண்டிய மன்னனை கண்டவளா.
அந்த பாண்டிய மன்னரை கண்டவளா.
அவ பாண்டிய மன்னனை கண்டவளா.
அவ பாண்டிய மன்னனை கண்டவளா.
அந்த பாண்டிய மன்னனிடம் முத்துவரம் வாங்கி வந்தவளா தீப்பாச்சி.
ஏன் போடுங்கம்மா ஒரு கொலவ, எம்மா பொன்னாலான மணி கொலவ.
பொன்னாளான மணிக்கொலவ.
ஏன் பொன்னாலான மணி கொலவ.
ஏமா பொன்னாளான மணிக்கொலவ.
ஆடி வருவாள தீப்பாச்சி மாரிக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏமா ஆளேலங்குமி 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 ஆளேலோ.
எம்மா ஆனந்த கும்மி ஆளேலோ.
ஏழேலங்குமி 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 ஏழேலோ.
ஏ இன்னும் நல்ல ஒரு குலவ எம்மா இருக்கன்குடி மாரிக்குத்தான்.
அவ இருக்கன்குடி மாரிக்குத்தான்.
அவ இருக்கன்குடி மாரிக்குத்தான்.
அவ இருக்கன்குடி மாரிக்குத்தான்.
முக்கா முக்கா மூணு தரம் எம்மா முதல் குலவைய போடுங்கம்மா.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானன்னாதீனம் தன்னானே.
தானன்னாதீனம் தன்னானே.
எம தன்னன்னாதீனம் தன்னானே தன தானன்னாதீனம் தன்னானே.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஒரு 10 நிமிட இடைவேளையில் இப்பொழுது மண்டகப்படி சார்பாக கோவில் தென்புறத்துல பிரசாதம் கொடுக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களும் அதை வாங்கிட்டு வாங்க. கேசரி, வடை, லெமன் சாதம், சக்கரை பொங்கல் ஒவ்வொரு தட்டுல கொடுக்குறாங்க. வரட்டும், வரட்டும். அது போட்டு வச்சா வம்பா போயிடும். துட்டு செலவழிச்சு 10 நிமிஷம் கழிச்சு அடிச்சுக்கலாம். எல்லாரும் போய் வாங்கிட்டு வாங்க சீக்கிரம். 10 நிமிஷம் இடைவேளை. டீ குடிக்கணும்னா குடிச்சுக்கோ. ஏ போங்க, சொன்ன பிறகு நிக்காதுங்க. கரெக்டா 10 நிமிஷம் மறுபடியும் ஆரம்பிச்சிருவோம்.